அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முலகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் உடல் உறுப்புகள் ஊனமாகி வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதிப்பட்டும் கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு இருக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நேற்றைய தினத்திலிருந்து ஒரு அதிர்வான ஒரு நிகழ்வும் மக்களுடைய உள்ளங்களை வதைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்திருப்பதை எல்லோரும் நாம் எல்லாம் அறிவோம். கேரளாவில் வயநாடு என்று சொல்லக்கூடிய மாவட்டத்தில் பெய்த கடும் மழை பொழிவால் மலைச்சரிவுகள் ஏற்பட்டு கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் புதையுண்டு போய்விட்டார்கள் என்கிற செய்தி நம்மை மனதை நெருடச் செய்கிறது. அதிலும் குறிப்பாக முண்டக்கை என்கிற ஒரு ஊரில் ஒரு பள்ளிவாசலுடைய இமாம் அந்த மக்களுக்கு அப்பப்பொழுது எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். மழை அதிகமாக பெய்கிறது, தங்கள் இடங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், எப்பொழுதும் தயாராக இருங்கள் என்று சொல்லிக் கொண்டே இருந்தவர் அவரும் இல்லை, அவர் சொன்ன பள்ளிவாசலும் இல்லை, அந்த ஊரும் முற்றிலுமாக அழிந்து போய்விட்டது என்று சொன்னால் அதில் பல்வேறுபட்ட மக்கள் மரணித்தாலும் கூட அதில் குறிப்பாக முஸ்லிம்களும் மரணித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிற பொழுது நாம் எல்லாம் அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும். புதையுண்ட மக்களை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவருடைய குதிரத்தை கொண்டு மீண்டும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பரிபூர்ணமான நிவாரணத்தை தந்தருள்வானாக. இது போன்ற இயற்கை சீற்றத்தின் பேரழிவை விட்டும் எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஈமான் கொண்டு மரணித்து வந்த மக்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அன்பளிப்பாக வழங்கி அருள்வானாக. அவர்கள் குடும்பங்களுக்கு நல்ல ஆறுதலையும் நல்ல பொறுமையும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, இந்த மரணம் ஏற்படுவது என்பது இறைவனின் விதியாக இருந்தாலும் கூட இதுபோன்ற மரணங்களை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு விதமான மரணங்களை விட்டு பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள், பாதுகாப்பு தேடவும் செய்தார்கள். அதில் ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹதம், கட்டடங்கள் இடிந்து விழுந்து நசுங்கி சாவதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள் அப்படின்னாங்க. நம்ம யதார்த்தம் பில்டிங் நல்லா இருக்கும், உள்ள போய் உட்கார்ந்துருப்போம். அல்லாஹ்வுடைய நாட்டை நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது. திடீர்னு பில்டிங் இடிஞ்சு விழுந்து மோத்தா போறது இருக்குது, ஒரு கொடூரமான மரணங்கள், அப்படித்தானே? அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கட்டடம் இடிந்து உங்களை நசுக்கி சாவதை விட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள். வ நஊது பி வ அஊது பிக்க தரத்துதி, உயரமான இடங்களில் ஏறி கால் தவறி கீழே விழுகிறானே இந்த மரணத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுங்க அப்படின்னாங்க. உதாரணம், நம்ம ஊட்டிக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, போற வழியில வண்டி புரண்டுருச்சு அப்படின்னா இது உயரமான இடத்துல இருந்து கீழே விழுறதுன்னு அர்த்தம். இல்லை வீட்டு மொட்டை மாடியில் ஏறணும், ஏதோ கவனக்குறைவா தவறி விழுந்துட்டோம் அப்படின்னா அவன் பட்ட படுற பாடு இருக்க சாதாரண பாடா, அது ரொம்ப கொடூரமானது. எனவே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உயரமான இடத்திலிருந்து கால் தவறி கீழே விழுகின்ற அதனால் ஏற்படுகிற மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அடுத்து என்ன கேட்டாங்கன்னா, மினல் கரக்கி, நீரில் மூழ்கி சாவது. இப்போ தண்ணியில் போய் குளிக்க போய் மூழ்கி செத்தாலும் சரி, இல்லை வீட்டிலிருந்து நிலச்சரிவு ஏற்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய வெள்ளங்களில் மரணித்தாலும் சரி, நீரில் மூழ்கி சாவதை விட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள். மினல் ஹரகி, சூ தீயால் நெருப்பு பிடித்து மௌத்தாவதை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு இந்த லிஸ்ட்ல ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மினல் ஹரமி, வயோதிகத்தனம். வயோதிகத்தனம்னா நம்ம வேலையை நம்மளே செய்ய முடியாம நம்ம வேலையை பிறரை எதிர்பார்த்து எதிர்பார்த்து எந்த அளவுக்கு என்று சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடியவங்களாம் என்னடா பெருசு போக மாட்டுதே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய வயோதிகம். இந்த வயோதிகத்தை விட்டு பாதுகாப்பு தேட சொன்னாங்க. இப்போ வயோதிகம் ஆவது கூடாது அப்படின்னா, வயோதிகம் என்பது அவரை பொறுத்து நன்மையான காரியம்தான். ஆனால் அது அவர் அவருடைய வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இருந்தால் பிரச்சனை இல்லை. அவர் அவருடைய வேலை செய்ய முடியாம படுத்த படுக்கையில டாய்லெட் போறது, படுத்த படுக்கையில சிறுநீர் போறது, சாப்பிட முடியாம இருக்கிறது, ஊட்டி விடுறது, குளிப்பாட்டு ஒரு ஆளு, இந்த மாதிரி படுத்த படுக்கையில் இருக்கக்கூடிய வயோதிகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மௌத்தா போற நேரத்துல ஷைத்தான் நம்மை ஆக்கிரமிப்பது. நாம பிறந்து ஏழு வயசுலேருந்து தொழுதுட்டே இருந்திருப்போம். எத்தனை வயசு வரைக்கும்? ஒரு எண்பது வயசு வரைக்கும் அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னே கடந்திருப்போம். மௌத்தா போற நேரத்தில் ஷைத்தான் நம்மள்ட்ட வந்துட்டு, டேய் நீ எழுபது வருஷமா வாழ் வாழ்ந்தல்ல, எண்பது வருஷமா வாழ்ந்தல்ல, வணங்குனல்ல, அவன் உன்னுடைய உண்மையான இறைவன் இல்லை, நான் தான் உன்னுடைய இறைவன், என்னை கொண்டு ஈமான் கொள்ள கொள்ளுன்னு சொல்லி அவன் ரொம்ப மரண நேரத்தில் வற்புறுத்துவான். அப்படி அவனுடைய வலையில் சிக்கி மரணிப்பதை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இப்ப நாம என்னைக்கு துவா செஞ்சாலும் இந்த இப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க பாருங்க, ஒவ்வொரு பேரா சொல்லி, யா அல்லாஹ் இடுபாட்டில் சிக்கி மரணிப்பதை விட்டும், தண்ணீரில் மூழ்கி மரணிப்பதை விட்டும், நெருப்பால் பொசுங்கி மரணிப்பதை விட்டும், உயரமான இடங்களில் இருந்து கீழே விழுந்து மரணிப்பதை விட்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு இதை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அத்தனை மரணங்களை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் சமூகத்தையும் பாதுகாருன்னு சொல்லி அல்லாட்ட நம்ம கேட்கிறோம். அதே நேரத்தில் நாம கேட்கிறோம், அல்லாஹ்வுடைய விதி நமக்கு வந்து கட்டடை இடிஞ்சுதான் மௌத்தா போனோம், அல்லாஹ்வுடைய விதி இருந்துச்சு வச்சுங்க, அல்ல நீரில் அடிச்சுட்டு போய் தான் மௌத்தா போன இருந்துச்சு வச்சுங்களேன், அந்த மரணம் சாதாரண மரணம் அல்ல. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எந்தெந்த மரணங்களை விட்டு ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடினாங்களோ அந்த மரணங்களில் நீரில் மூழ்கி செத்தாலும் சரி, அல்லது யதார்த்தமாக தீப்பிடித்து செத்தாலும் சரி, உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்து செத்தாலும் சரி, இப்படி மரண மரணத்தை இந்த மரணத்தை நேசிக்காமல் அவனை அந்த மரணம் நேசித்து வந்தது என்று சொன்னால் அவர் ஷஹீதின் அந்தஸ்தை பெறுகிறார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷஹீதுடைய அந்தஸ்து அப்படின்னா சாதாரணமான அந்தஸ்து அல்ல. ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய பாதையில மரணித்தவர்கள் ஷஹீ சுகதாக்கள், அவர்கள் நீங்கள் மரணித்தவர்கள் என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு மரணம் தான் ஷஹீதுடைய மரணம். இந்த மாதிரி மரணம் மரணிச்சவங்கள்ல மூமின்களாக இருந்தால், முஸ்லிம்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் சொர்க்கம் என்பதில் எந்த மாற்று கருத்துமே அல்ல என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. அது நமக்கு அந்த உயர்ந்த மரணத்தை தந்தாலும் கூட இது போன்ற மரணத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதுதான் நல்ல மூமினின் அழகு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற மரணங்களை விட்டு அல்லாஹ் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் பாதுகாத்துக் கொள்வானாக. இந்த முண்டக்கை என்கிற ஊரிலும் அதை சுற்றி இருக்கிற ஊரிலும் யாரெல்லாம் மூமின்களாக மௌத்தா போனார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்தை வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.